கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு குருபூஜை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கருங்குழி பேரூராட்சியில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இத்தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கபீர். வணக்கம் கபீர், தற்போது நிலவரம் சொல்லுங்க.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கருங்குழி பேரூராட்சியில் கேப்டனுக்கு முதலாம் ஆண்டு குருபூஜை நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மாவட்ட கழக செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட துணை செயலாளர் சசிகுமார், செங்கல்பட்டு தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் ராம்பிரசாத், கருங்குழி தலைவர் பிரபு, கருங்குழி பேரூராட்சி துணை செயலாளர் தங்கராஜன், கருங்குழி பேரூராட்சி பொருளாளர் பார்த்திபன், மாவட்ட பிரதிநிதி குணசேகரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் விஜயகுமார் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதில் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் கேப்டனின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நன்றி, வணக்கம்.
தங்கள் விவரங்களுக்கு நன்றி கபீர்.